சுவிட்சர்லாந்தில் தனது முன்னாள் கணவரை கொலை செய்ய முயன்ற வழக்கில் பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த நாற்பத்தி ஒன்பது வயது கனேடிய பெண் ஒருவர் ஜெர்மனியில் வைத்து அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்த பெண் தனது முன்னாள் கணவரை கொலை செய்வதற்காக மூன்று நபர்களுக்கு பணம் கொடுத்து கூலிப்படையை ஏற்பாடு செய்துள்ளார். அந்த நபர்கள் சுவிட்சர்லாந்தில் வைத்து பாதிக்கப்பட்ட நபர் மீது பட்டாக்கத்தியால் கொடூர தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பிவிட்டாலும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுவிஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்து தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட கனேடிய பெண்ணை கடந்த ஏழு ஆண்டுகளாக தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அந்த பெண் கனடாவின் டொரண்டோ நகரில் இருந்து ஜெர்மனி பிராங்க்ஃபர்ட் நகருக்கு விமானம் மூலம் பயணம் செய்துள்ளார். விமானம் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் அங்கு தயாராக இருந்த ஜெர்மன் போலீசார் அவரை கைது செய்தனர். தற்போது கைது செய்யப்பட்டுள்ள அந்த பெண்ணை சுவிட்சர்லாந்துக்கு நாடு கடத்திக் கொண்டு வருவதற்கான சட்டப்பூர்வமான முயற்சிகளை சுவிஸ் அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். இந்த வழக்கில் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதேபோன்ற கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.